ஹாய், வணக்கம். Professor doctor Udaya, medical microbiologist. என்னோட அனுபவங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரிட்ஜில் இருந்து இந்த ரெண்டு கிளாஸ் எடுத்துகிட்டு வந்தேன். இதில் என்ன இருக்குது தெரியுமோ? இதில் வந்து இளநீர் இருக்குது, டெண்டர் கோகனட் வாட்டர் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டெண்டர் கோகனட்டோட பல்ப்பு நினச்சிடாதீங்க, அதனுடைய உள்ளே இருக்க இளநீரோட அதுன்னு நினச்சிடாதீங்க. இதெல்லாம் வந்து பூஞ்சான்கள். இதுலேயுமே பூஞ்சான்கள் இருக்காங்க. என்ன மேடம் ஓவராக போயிட்டீங்க, பூஞ்சான்களாக சாப்பிட்றீங்களான்னு? No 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 no, it is my research. ஆராய்ச்சி ஆராய்ச்சி ஒரு இரண்டு மாத காலங்களாக இந்த இளநீரை நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் வச்சு அதை திறக்கவே இல்லை, மூடி வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது பூஞ்சான்கள் இருக்காங்க. இந்த ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்கும் பொழுது பூஞ்சான்கள் இருக்காங்க. இதே மாதிரி தாங்க நம்ம ஃப்ரிட்ஜில் இது வந்து இரண்டு மாதம் கழித்து பார்க்கும்பொழுது பார்வைக்கு தெரியக்கூடிய பூஞ்சான்களாக இருக்கிறார்கள். பாருங்க, பூஞ்சான்கள் கலர் கலராக ஆரஞ்சு கலர்லாம் இருக்காங்க பாருங்கள், பஞ்சு போல் இருக்காங்க பாருங்கள். அதோட இந்த அடியில் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி ஜெல் மாதிரி ஆயிடுச்சு இந்த இளநீ இதில் இருக்கிறாங்க. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இந்த இளநியில் இளநியோட அளவு இந்த இரண்டு மாதங்களில் குறைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் கலங்கலாக இருக்குது பாருங்கள். இந்த கலங்கலான விஷயத்தில் நிறைய பூஞ்சான்களும் இருப்பார்கள் மற்றும் பாக்டீரியாக்களும் இருப்பார்கள். இன்னும் யாரெல்லாம் இருக்காங்கன்னு தெரியல, வைரஸ் கூட இருக்கலாம். அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணும்பொழுது தாங்க தெரியும். பரவலாக பார்க்கும் பொழுது இவைகள் வந்து இந்த ஃபுட்டு, அதாவது நம்மளுடைய சாப்பிடக்கூடிய ஐட்டங்களை நம்ம நீண்ட நாட்கள் இந்த ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும் பொழுது, நீண்ட நாட்கள்னால் என்ன டைம் டியூரேஷன் மேடம் அப்படின்னு கேட்குறீங்க. குட் கொஸ்டின், நல்ல கேள்வி. அது எப்படிப்பட்ட பாக்டீரியாக்கள் எப்படிப்பட்ட பூஞ்சான்கள் என்பதை பொறுத்து அந்த நேரங்களும் வேறுபடுங்க. சிலதெல்லாம் வந்து ரெண்டு நாட்களில் கூட பூஞ்சான்கள் வரும், மூன்று நாட்களில் கூட பூஞ்சான்கள் பிடிச்சிக்கும். சில காய்கறிகள், சில உணவுப் பொருட்கள் அதெல்லாம் பார்த்திங்கன்னா பாக்டீரியாக்களும் அந்த மாதிரி வளருவாங்க. இப்போது என்னதான் மேடம் சொல்கிறீங்க, ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்களான்னு? ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணலாங்க, தேவையான சில விஷயங்களுக்காக யூஸ் பண்ணலாம். நம்மளோட பழக்க வழக்கம் வந்து அறியாமை என்ற ஒரு அன்அவேர்னஸ் ரிகார்டிங் அந்த ஃபுட்டெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற விஷயங்களில் நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல, நிறைய விஷயங்களை நம்ம கடைப்பிடிக்கிறதில்ல, அதுதான் பிரச்சனையாக அமைகிறது. அதெல்லாம் போகணும், நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பழக்க வழக்கங்களை நம்ம மாற்றிக்கணும். லைஃப் ஸ்டைல், நம்ம வாழ்வியல் பழக்க வழக்கங்களை மாற்றிக்கணும். ஏங்க காய்கறிகள் கொஞ்சம் வெளியில் வச்சு அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிடக்கூடாதா? அதை ஃப்ரிட்ஜில் வச்சு, அந்த ஃப்ரிட்ஜு வச்சுக்கிறதுங்கிறது மாடர்னைஸ்டு வேர்டில் அது ஒரு ப்ரெஸ்டீஜியஸ், ஸ்டைலிஷ் அண்ட் ஒரு ஒரு நம்மளை பற்றி அதிகப்படியாக மற்றவங்க நினச்சிக்கணும், என் வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் இருக்குது அப்படின்றதுக்காகவும், ஃப்ரிட்ஜு வாங்கிட்டோமே அப்படிங்கிறதுக்காகவும் அதை வந்து பயன்படுத்தி நம்மளுக்கு நம்மளே வந்து தீமைகளை உண்டு பண்ணக்கூடாதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாத இருக்கிறது தான் நுண்ணுயிரின்னு சொல்கிறோம். இப்போ இந்த பூஞ்சான்கள் பெரிய வகை பூஞ்சான்கள் இதில் இருக்கிறது நம்ம பார்க்க முடியுது. ஆனால் பாக்டீரியாக்களை நம்ம பார்க்க முடியாது இல்லைங்களா? இதில் என்ன பாக்டீரியா இருக்குது அப்படின்னு இனிதான் நான் வந்து ஆராய்ச்சிக்கு அதை எடுத்து செல்ல வேண்டும், ஆய்வு கூடத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும். இது ஒரு ப்ராஜெக்டாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது நாங்கள் பார்த்தோன்னே எங்களுடைய அனுபவத்தில் இந்த முப்பத்தெட்டு வருட ஆராய்ச்சி, மருத்துவ ஆராய் நுண்ணுயிரியல் துறை ஆராய்ச்சியின் மூலமாக பார்க்கும் பொழுது அந்த அதன்படி பார்த்தால் இது வந்து ஃபியூசேரியம் என்று சொல்லக்கூடிய ஒரு வகை பூஞ்சான், ஃபியூசேரியம் என்று சொல்லக்கூடிய பூஞ்சான் இதில் இருக்குது. மேலுமாக ஜைகோமைசீட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஜைகோமைசீட்ஸ் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நிறையா தெரிஞ்சிருக்கும். ஏன் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாமல் அதனுடைய படி அந்த படிப்பறிவு இல்லாதவர்கள் கூட அதை அனுபவத்தில் வாழ்க்கையில் பார்த்துருப்பீங்க. என்னென்னா பிரெட் பிரெட் மோல்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, பிரெட் பூஞ்சான்கள். பிரெட்டை ரெண்டு நாளைக்கு வச்சாலே ஒரு நாளைக்கு வச்சு அடுத்த நாள் எடுத்து பார்த்தா கூட பூஞ்சான்கள் வந்துடும். அது அதில் வந்து மெயினாக வந்து மியூகார் ரைசோபஸ் என்று சொல்லக்கூடிய ஜைகோமைசிட்ஸ். ஜைகோமைசிட்ஸ் அது வந்து அந்த மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், நுண்ணுயிரியல் துறையில் இருக்கிற பொதுமக்களான அனைவருக்கும் இது ஒரு பூஞ்சான் என்பதை தெரிந்து கொண்டால் போதும். அதனால் நம்ம வாழ்வியல் முறைகள் ரொம்ப முக்கியமாகிறது. என்னதான் நீங்கள் ஃப்ரிட்ஜை தொடச்சி வச்சாலும் கூட நம்ம ஃபுட்டு, நம்மளுடைய சாப்பிடும் பொருட்களை ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது நிறைய நாட்கள் மறதியாகவோ இல்லை வேணுன்றே அடுத்த வாரம் செஞ்சுக்கலாம், அடுத்த வாரம் நம்ம சாப்பிடலான்னு இந்த sweets, milk products and ice cream இது மாதிரியான ஐட்டங்களை ஸ்டோர் பண்ணி வைக்கும் பொழுது, சில காய்கறிகள் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அது ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் கூட அதில் வந்து இந்த நுண்ணுயிரிகள் வந்துடும். என்ன மேடம் ஒரே குழப்பமாக இருக்குது, ஃப்ரிட்ஜு வந்து கெடாமல் இருக்கிறதுக்கு தானே நாங்கள் வைக்கிறோம், எதுக்கு இதெல்லாம் வராங்கன்னா அவங்க வருவாங்கங்க. அவங்களுடைய அதுதான் என்னோட இந்த சேனலோட பேரை பார்த்தீங்கனாலே microbial world good and bad, அதாவது நுண்ணுயிரிகளின் உலகம் நல்லதும் கெட்டதும். அப்போது அவங்களுக்கும் இப்போ இப்போ நம்ம பார்த்தோம்னா நமக்கு எப்படி வந்து ஒரு தட்ப வெப்பநிலை நமக்கு வித்தியாசப்படுது இல்லைங்களா, மனிதர்கள் வாழும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு. அந்த மாதிரி இவைகள் இந்த நுண்ணுயிரிகள் நம்ம பாக்டீரியாவாக இருந்தாலும் சரி, பூஞ்சான்களாக இருந்தாலும் சரி, முக்கியமாக பாக்டீரியாக்களை எடுத்துக்கொள்வோமானால் பூஞ்சான்களும் சேர்த்துக்கலாம் அதில். அந்த தட்பவெப்பநிலை வெப்பநிலை அதுக்கு தேவையான வெப்பநிலையை வைத்து அதை மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கிறாங்கங்க. என்ன மூன்று பெரும் பிரிவுகள்? ஒன்று வந்து சைக்ரோஃபில்ஸ் அப்படின்னு சொல்கிறது, ரெண்டாவது தெர்மோபில் தெர்மோஃபில்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, மூன்றாவது மீசோஃபில்ஸ் என்று சொல்லக்கூடியது. அது என்ன மேடம் தெர்மோஃபில், சைக்ரோஃபில் அண்ட் மீசோஃபில் அப்படின்னு கேட்டால், இந்த சைக்ரோஃபில் வந்து அந்த நுண்மி நுண்ணுயிரிகள் குளிர் தன்மையான தட்பவெப்பத்தில் கூட வளரக்கூடியவை. அதுதான் இப்போ நம்ம பார்த்த இந்த இளநீ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு மாத காலங்களாக வைத்து பார்த்து எடுத்த இந்த பூஞ்சான்கள். ஆனால் இது எப்பொழுது வந்தது என்று நான் நோட் பண்ணலைங்க, நடுவுலலாம் திறந்து பார்க்கல. நான் என்னோடய ஆராய்ச்சி சரி ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மாதம் வைப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வச்சுருக்கேன். இதனுடைய பின் காரணம் நோக்கத்தை நான் அப்புறமா அடு அடுத்து வரும் வீடியோக்களில் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு அந்த குளிர் வெப்பத்துலேயும் குளிர் தட்ப வெப்பத்துலேயும் அது இருக்கும், வளரும் அப்படிங்கிறது ஒரு வகையான நுண்ணுயிரிகள். தெர்மோஃபில்ஸ்னால் சாதாரணமாக பாக்டீரியா, இந்த வைரஸ், இந்த பூஞ்சான்கள், நுண்ணுயிரிகள் குறிப்பிட்ட வெப்பநிலை வரலும் தாங்கக்கூடியதாக இருக்குங்க. அதுக்கப்புறம் அதுங்க செத்து போயிடும். உதாரணமாக அந்த கொதிக்க வைக்கும் பொழுது, தண்ணீரை கொதிக்க வைக்கும் பொழுது சில பாக்டீரியாக்கள் செத்துரும். அந்த முக்கியமாக அந்த ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டி இது டிகிரி செல்சியஸ் அந்த டிகிரிலேயே வந்து அந்த சூட்டில் நிறைய பாக்டீரியா செத்து போயிடும். ஆனால் சில பாக்டீரியாக்கள் அதை டாலரேட் பண்ணிக்கும், அதை தாங்கி கொள்ளக்கூடிய அந்த வெப்பத்தை தாங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது பேர் தெர்மோ டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து மீசோஃபில்ஸ்னால் என்னென்னா ரொம்ப முக்கியமான விஷயம். மீசோஃபில்ஸு என்னென்னா அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான தட்பவெப்பநிலை வந்து முப்பத்தி ஏழு டிகிரி சென்டிகிரேடு, சரிங்களா? இப்போ இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்குது. அது நம்மளுடைய பாடி டெம்பரேச்சருக்கு ஈக்குவலான ஒரு டெம்பரேச்சர் தட்பவெப்பநிலைங்க. அவங்க தான் நீங்கள் படிக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா, ஆராய்ச்சியில் பார்த்தீங்கன்னா, இந்த மீசோஃபில்ஸ் என்று சொல்லக்கூடிய முப்பத்தேழு டிகிரியில் வள வளரக்கூடிய இந்த நுண்கிருமிகள் தாங்க அதிகப்படியாக மருத்துவத்தில் முக்கியத்துவம் பெறுகிறது. மனிதன் மற்றும் விலங்குகளுடைய வாழ்வியலில் ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது. ஏன்னா அவங்க அந்த வெப்பத்தில் இருக்கிறதால தான் அவங்க அனிமல்ஸ்கிட்டேயும் விலங்கினங்கள்கிட்டையும் மனிதர்களிடையும் ஒட்டி உறவாடி அவர்கள் நல்லதை செய்யறதுனா நல்லது செய்வாங்க, தீமை உண்டு பண்ணக்கூடிய நோய்களை உண்டு பண்ணுறதுனா அந்த நோய்களையும் உண்டு பண்ணுவார்கள். அதனால் அந்த மீசோஃபில்ஸு இன்றைக்கி வந்து இந்த மூன்று விதமான தட்பவெப்பத்தில் வளரக்கூடிய இந்த மூன்று வித நுண்ணுயிரிகளை நம்ம பார்த்தோம். இந்த மீசோஃபில்ஸ் மாதிரி தெர்மோஃபில்ஸும் ரொம்ப முக்கியமான விஷயங்க. தெர்மோஃபில்ஸ் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அவங்கள வச்சு நீங்கள் எது வேணாலும் பண்ணலாங்க. தெர்மோஃபில்ஸை வச்சு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பண்ணலாம். என்ன மேடம் பெரிய பெரிய விஷயங்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? பயோவார், பயோவார், பயோ வெப்பன். இவங்க இந்த தெர்மோஃபில்ஸ் எல்லாம் அடுத்து ஒரு பெயர் அவங்களுக்கு இருக்குது, பயோ வெப்பன்ஸாக யூஸ் பண்ணக்கூடியவர்கள். பயோ வெப்பன், வெப்பன் என்ன என்ன கத்தி, கொடுவாள் மற்றும் ஈட்டி, இந்த போர் புரிவதற்கான போர்க்களத்தில் பயன்படுத்தக்கூடிய கருவிகள் தான் வெப்பன்ஸ்ன்னு இங்கிலீஷில் நம்ம சொல்கிறோம். அந்த வெப்பன்ஸ், பயோ வெப்பன்ஸ்ன்னா என்ன? பயோ என்றாலே பிஐஓ, பயோ என்றாலே உயிருள்ள பொருள், உயிர் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு தன்மையை குறிக்குதுங்க. மைக்ரோ பயாலஜி, சின்ன உயிரினங்கள் அப்படின்னு வருதுல்ல, நுண்ணுயிரினங்கள். அந்த மாதிரி பயோ வெப்பன்ஸ், இந்த இந்த சின்ன உயிரிகளை வச்சு இதையே நம்ம வெப்பன்ஸாக பயன்படுத்தலாம். ஈட்டியாக பயன்படுத்தலாம், இல்லை பாமாக பயன்படுத்தலாம், எது வேணாலும் இதை பயன்படுத்தலாம். ஸோ அதனால தான் இது பயோ வெப்பன்ஸ்ன்றாங்க. ஓகேங்க மேடம், அந்த தெர்மோஃபில்ஸ் மட்டும் ஏன் பயோ வெப்பன்ஸாக பயன்படுத்துகிறாங்க பெரிய அளவில்? இது நிறைய ஹிஸ்ட்ரிலாம் படிச்சிங்கன்னா, வரலாறுலாம் படிக்கும் பொழுது இந்த தெர்மோஃபில்ஸ் பாக்டீரியாக்களை வச்சு உலக அளவில் சில விஷயங்கள்லாம் நடந்திருக்குங்க. அதெல்லாம் பின்வரும் காலங்களில் நான் வீடியோக்களில் சொல்கிறேன். அவங்களை என்ன பண்ணுவாங்க, இப்போ ஒரு கண்ட்ரி இருக்குது, ஒரு நாடு இருக்குது, அந்த நாட்டுக்கு இன்னொரு நாடு எதிரியான நாடாக கருதும் பொழுது அவர்கள் இந்த பயோ வெப்பனாக ஆக்ட் பண்ணக்கூடிய, செயல்படக்கூடிய இந்த தெர்மோஃபிலிக் பாக்டீரியாக்களையே எடுத்து அதை கேப்சூல்களாகவோ இல்லை பவுடர்களாகவோ மிக்ஸ் பண்ணி ஏரோப்ளேனில் விமானத்தின் மூலமாக அப்படியே போய் அப்படியே தூவி விட்டுருவாங்க அந்த நாட்டில், எதிரி நாட்டில். அப்போ என்ன ஆகும், அது கா நுண்ணுயிரிகள் இல்லையா, காற்றுல பரவிடும். அது க கண்ணுக்கு தெரியாது. நம்ம பாம் மாதிரியோ இல்லை அந்த அம்பு வில்லு இல்லை அந்த ஈட்டி கொடுவாள் அதை மாதிரிலாம் கண்ணுக்கு தெரியாது. இது வந்து மைக்ரோ ஆர்கானிசம், நுண்ணுயிரி இல்லையா, அந்த நுண்ணுயிரிகளே உங்களுக்கு வெப்பனாக செயல்படுறதால அவைகள் காற்றில் பரவி அது வந்து உங்களுக்கு அந்த மக்கள் எல்லாம் நோய்வாய்ப்பட்டு அழிந்து விடுவார்கள். இதுதாங்க ஒரு விஷயம். இத்தோடு நம்ம நிறுத்திக்கலாம். ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு வீடியோக்களிலும் இதை பற்றி நான் விரிவாக சொல்கிறேன். வணக்கம்.